ramar வந்து அவதாரமா மனிதனான்னு சொல்லுங்கன்னு கேட்டேன். நான் சொல்றது மிக முக்கியமான, இந்த சபையில் எந்த சபையில் எதை சொல்ல வேண்டும் என்றால் தான் அந்த சபையில் அந்த கருத்து நிலைக்கும். இது சொல்ல வேண்டிய சபை. ராமனுக்கு ராமன் பிறந்த இடம் இது, அங்க கோயில் கட்டுறோம்னு சொல்லலாம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, ராமன் அவதாரமா மனிதனா? அவதாரம் என்றால் மேலிருந்து கீழே இறங்குவது என்று பொருள். கர்ப்பத்தினால் அழுக்குப்படுத்தப்படாதவன் தான் அவதாரம். அவனுக்கு இந்திரியம் கர்ப்பம் என்ற உபகரணங்கள் தேவையில்லை. அவன் வானத்திலிருந்து கீழே இறங்கி வருகிறான். அவன் அவதாரம் என்று சொன்னால் பிறக்காதவனுக்கு ஏன் பிறப்பிடம்? ராம அவதாரம் என்றால் பிறக்காதவனுக்கு எது பிறப்பிடம்? இல்லை. கோசலையின் வயிற்றுதித்தவன் சொல்லுங்க. தசரதனுக்கும் கோசலைக்கும் பிறந்தவன், வயிற்றுதித்தவன். அப்படி என்றால் வயிற்றிலிருந்து வந்தால் அவன் மனிதன். மனிதனுக்கு எதற்கு கோயில்? இந்த ரெண்டு கேள்விக்கும் இதுவரைக்கும் பதில் இல்லை.
இந்த காமமுத்து கவிஞனா காம கழுதையா? ramar மனிதனா அவதாரமான்னு பேசுறதுக்கு இந்த காமமுத்து கவிஞனா காமக்கழுதையா? இவன் யோசிச்சு எழுதினா அது கவிதை. பெண்டாட்டி யோசிச்சு பெண்டாட்டி எழுதினதை திருடினா இவனுக்கு பேர் போட்டுக்கிறான் கவிஞன் என்று. இவன் கவிஞனாக முடியாது. ஆனால் காம கழுதை என்று தெரியும். இவன் நடத்திய விடுதியில் இவன் செய்த அம்பலம், நம்முடைய chinmayiயிடம் இவன் விளையாடிய விளையாட்டு. இவன் கேட்கிறான் ramar மனிதனா அவதாரமா என்று. நீ மொத்தத்தில் காமக்கழுதை, நீயோ மதம் மாறிய காமக்கழுதை. உனக்கு எதுக்கு கேள்வி ramar மனிதனா அவதாரமா என்ற கேள்வி? நீ கவிஞனா காமக்கழுதையா என்ற கேள்விக்கு பதில் கூறு.